பொறியும் புலனும் புதிதும் முதிதும் குறியும் குணமும் குலமும் குடியும் நெறியும் பரிசொன்று மிலா நிலையான் அறியுந் தரமோ வயில்வே லவனே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வமும் ஒன்றாய் காண. இப்போ வந்து சர்வமும் ஒன்றாய் காண அப்படின்னா என்னன்னா, நாம் வந்து என்னன்னா இவ்வளோ வடிவம் வச்சுருக்கோம், இறை வடிவம், சரிங்களா? மாரியம்மன் கும்பிடுறோம், முத்துமாரியம்மன் கும்பிடுறோம், கருமாரியம்மன் கும்பிடுறோம். அதே மாதிரி முருகனில் வந்து பார்த்திங்கன்னா திருத்தணி முருகன், வடபழனி முருகன், பழனி முருகன் அப்படின்னு சொல்லி ஆறு படை வீடு கும்பிடுறோம். அடுத்தது ம விஷ்ணுவோட பத்து அவதாரம் இருக்குது, அதெல்லாம் கும்பிடுறோம். சிவனோட அவதாரங்கள் ருத்ரன் அப்படின்னு கும்பிடுறோம். அம்மனோட பல அவதாரங்கள் இருக்குது, அதெல்லாம் கும்பிடுறோம். மகாலட்சுமி, சரஸ்வதின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நிறைய விதவித விதமாக கும்பிடுறோம், சரிங்களா? ஆனால் வந்து இறைவன் ஒருவரே, சரிங்களா? எல்லாருக்குள்ளேயுமே இறைவன் இருக்கார், நமக்குள்ள கூட இறைவன் இருக்கார்ன்றது சத்தியம். இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வமும் ஒன்று தான். நாம் வந்து இந்த தெய்வம் அந்த தெய்வம் அந்த தெய்வத்துக்கு இது பண்ணால் எனக்கு இப்படி நடக்கும், இந்த தெய்வத்துக்கு எனக்கு இப்படி பண்ணால் அப்படி நடக்கும், அப்படி கிடையாது. நம்பிக்கையாக ஒரு தெய்வத்தை பிடிச்சி நீட்டாக கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, எல்லாமே ஒன்று தான். நீங்கள் வந்து அதாவது என்னன்னா ஆதி காலத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சக்தி இருந்துச்சு. அந்த சக்தி ரெண்டாக பிரிஞ்சு சிவனுமாக சக்தியுமாக பிரிஞ்சது தான் வந்து இன்னைக்கு இந்த மாதிரி பல வடிவங்களில் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா ஒரே ஒரு பெரும் சக்தி, அதுதான் நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அப்படின்னு சொல்லி நிறைய பாட்டில் நான் சொல்லியிருக்கேன். அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் எல்லாத்துக்குள்ளேயுமே இயங்குறார். நமக்கு வந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் யாரு அப்படின்றது நமக்கு புரியணும். அப்படின்றதுக்காக என்னன்னா சுவாமி வந்து இதை வந்து இந்த பாட்டை நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா இறைவன் யாரு அப்படின்றது உங்களுக்கு தெரிய வந்துடும். இறைவன் யாரு அப்படின்றது புரிஞ்சிக்க முடியாது, அப்படி புரிஞ்சாலும் மற்றவங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியாது. ஆனால் இந்த பாட்டு மூலியமா நமக்கு வந்து பல கடவுள்கள் பல வேறு வேறு விதமான அம்சங்கள் இருக்கு அப்படின்றது போய் இறைவன் ஒருவரே அப்படின்ற ஞானத்துக்கு நம்ம வந்துருவோம் அப்படின்னு நீங்க அருணகிரிநாதர் பாடுறார். மிக்க நன்றி.